நமக்கெல்லாம் ஸ்பெயின் இருக்கு பார்த்தீங்களா? ஸ்பெயினுடைய வரலாறை நாம் திரும்பி பார்த்தோம்னு சொன்னா நாம எப்படி இருக்கணும், நாம எப்படி இருக்கணும், இப்ப எப்படி இருந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது நமக்கு விளங்கும். கிபி எழுநூத்தி பனிரெண்டில் இருந்து கிபி எழுநூத்தி பனிரெண்டில் இருந்து கிபி ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு வரை சுமார் ஏறத்தாழ எழுநூற்றி எண்பது வருடங்கள் ஸ்பெயினிலே முஸ்லீம்கள் ஆட்சி செய்தார்கள். எவ்வளவு நாளுங்க முகலாயர்கள் இங்க எவ்வளவு எவ்வளவு ஆட்சி செஞ்சாங்க? எட்நூறு வருடம், ஏறத்தாழ எட்நூறு வருடம். அதே எட்நூறு வருஷம் ஸ்பெயின்ல முஸ்லீம்களுடைய ஆட்சி இருந்தது. அப்ப எந்த அளவுக்கு அந்த இடத்துல முஸ்லீம்கள் வலுவாக இருந்திருப்பார்கள் என்பது நாம் புரிந்து கொள்கின்ற ஒரு செய்தி. அப்படி எட்நூறு ஆண்டு காலம் ஆட்சியில இருந்த அந்த ஸ்பெயின் கடைசியா என்ன ஆச்சுன்னு சொன்னா கிறித்துவர்கள் அங்கே கைப்பற்றுகிறார்கள். கிறித்துவர்கள் அங்கே, அதற்கு காரணங்கள் பல இருக்கிறது, பல காரணங்கள் இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, நேரம் குறைவு நான் சுருக்கமாக சொல்லிக் கொண்டு வருகிறேன். கிறித்துவர்கள் அவ்வளவு நீண்டது ஒரு ஆட்சி நடத்திய அந்த ஸ்பெயினை தங்கள் வசமாக கொண்டு வருகிறார்கள். எப்படி இங்கே எட்நூறு ஆண்டு காலம் முகலாயருடைய ஆட்சியை ஆங்கிலேயர்கள் கைப்பற்றினார்களோ கைப்பிடித்தார்களோ, அது போன்று ஸ்பெயினை அன்றைய தினத்திலே கிறித்துவர்கள் கைப்பற்றுகிறார்கள். அன்பிற்கினியவர்களே, அவர்களுடைய திட்டம் ஐந்தாண்டு திட்டம் அல்ல, பத்தாண்டு திட்டம் அல்ல, நூற்றி இருபது ஆண்டு கால திட்டத்தை போட்டு ஒட்டுமொத்த முஸ்லிம்களையும் அந்த தேசத்திலிருந்து அப்புறப்படுத்தி அப்புறப்படுத்தினார்கள் என்று நாம் ஸ்பெயினுடைய வரலாற்றை திரும்பி பார்த்தால் நமக்கு தெரியும். இந்தியாவிலேயும் அதான் நடந்துகிட்டு இருக்கு. இந்தியாவிலேயும் ஆர் எஸ் எஸ் போடுகிற திட்டம் நூற்றாண்டு கால திட்டம் தானே. அவர்களும் ஒரு இலக்கை வைத்திருக்கிறார்கள். இந்த தேசத்தை என்ன இந்து ராஷ்டிரா என்று நாங்கள் அறிவிப்போம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? அன்னைக்கு நாம இந்த தேசத்திலே முஸ்லீமாக வாழ்ந்து கொண்டிருப்போமா? வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா என்று சொன்னால் அன்பிற்கினியவர்களே, ஸ்பெயினை நாம் திரும்பி பார்க்க வேண்டியிருக்கிறது. ஸ்பெயினுடைய வரலாற்றை நாம் திரும்பி பார்க்க வேண்டி இருக்கிறது என்பது இந்த அவசியமான ஒரு வரலாற்று பின்னணியை நாம் திரும்பி பார்க்க வேண்டிய கட்டாயத்தை இருக்கும் என்பதை இங்கே நினைவு கூறப்பட வேண்டிய அவசியமான ஒரு செய்தியாக இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, கிபி ஆயிரத்தி அறுநூத்தி பனிரெண்டு முஸ்லீமுடைய ஆட்சி ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல முடிஞ்சு போச்சுன்னு நம்ம சொன்னோம். கிபி ஆயிரத்தி அறுநூத்தி பனிரெண்டிலே ஸ்பெயினிலே கடைசி முஸ்லீம் அங்கு இல்லாமல் போனார். அது வரைக்கும் முஸ்லீம்கள் ஒண்ணு ரெண்டு அங்கங்க அப்படி இருந்துகிட்டு இருந்தான். கடைசி டோட்டலா ஒட்டு மொத்தமா ஸ்பெயின்ல ஒரு முஸ்லீம் கூட அங்க இல்லை. அல்லாஹ் என்ற பெயரை சொல்லுவதற்கு அங்க இல்லை, லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லுவதற்கு அங்க இல்லை என்கின்ற நிலையை ஆயிரத்தி அறுநூற்றி பனிரெண்டிலே உருவாக்கினார்கள்.